இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ஆஷாட நவராத்திரியின் ஒன்பதாவது நாள். இன்றைய தினம் தஞ்சை நகரில் பெரிய கோவிலில் இருக்கக்கூடிய வராகிக்கு காய்கறிகளால் அலங்காரம் நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று ஒரு நிமிடம் வராகியை மனதில் நிறுத்தி பிரார்த்தனை செய்வோமாக. இந்த வராகி நவராத்திரியில் மற்ற எட்டு நாட்கள் வராகி வழிபாடு செய்யாதவர்கள் கூட இன்றைய தினம் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கும் இந்த ஆஷாட நவராத்திரி நிறைவு தினத்தில் வராகியை வணங்கி வீட்டிலிருந்தே வழிபாடு செய்து பின் சொல்லக்கூடிய ஒரு மந்திரத்தை படித்து வேண்டிக் கொண்டால் வராகியின் பரிபூரண அருளாசி உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். அந்த தஞ்சை பெரிய கோவிலில் இருக்கும் வராகி தேவியே நேரில் சென்று தரிசனம் செய்ய முடியாதவர்களுக்கு கூட இந்த வழிபாடு நல்ல பலனை கொடுக்கும். உங்களுடைய குடும்பத்தில் தீராத துன்பங்கள், கஷ்டங்கள், எதிரியால் தொல்லை, வீட்டில் வறுமை, இப்படி என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, அல்லது வீட்டில் இருக்கும் பெண்களுக்கோ ஆண் பிள்ளைக்கோ திருமணம் நடக்காமல் இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியம் வேண்டும் என்றாலும் சரி, நோய் நொடி தீர வேண்டும், சுபகாரிய தடைகள் விலக வேண்டும் என எந்த வழிபாடாக இருந்தாலும் இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளலாம். உங்கள் வீட்டில் வராகியின் திருவுருவப்படம் சிலை எதுவுமே இல்லை என்றாலும் பரவாயில்லை. இன்று வெள்ளிக்கிழமை வழக்கம் போல பூஜையை பூஜைக்காக தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு உங்கள் கோரிக்கையை வராகி அம்மனிடம் சொல்ல வேண்டும். பிறகு பஞ்சபூத ரூபிணி பயங்கரி வராகி தஞ்சை நகர் உரைகின்ற சங்கரி வராகி நஞ்சுண்டவன் நாயகி நலம் தரும் தேவி வராகி தஞ்சம் என்று அடைந்தோம் தேவி வராகி. இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை படித்துவிட்டு இறுதியாக தீபதூப ஆராதனை காண்பித்து உங்கள் வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். வராகி அன்னைக்கு ஏதாவது ஒரு கிழங்கு அவித்து நெய்வேத்தியமாக வைத்துவிட வேண்டும். அதாவது உருளைக்கிழங்கு, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, அதனுடன் மாதுளம்பழத்தையும் வைப்பது மிகுந்த பலனை தரும். வழிபாட்டை முடித்துவிட்டு அந்த கிழங்கை வீட்டில் இருப்பவர்கள் அனைவரும் பிரசாதமாக சாப்பிடலாம். இவ்வளவுதான் வழிபாடு. ஆஷாட நவராத்திரியில் ஒன்பது நாட்களும் விரதம் இருந்து வழிபட முடியாதவர்கள் கூட இன்றைய தினம் கண்டிப்பாக இந்த முறையில் வழிபாடு நீங்கள் செய்தீர்கள் என்றால் உங்கள் குடும்பத்தில் அனைத்து விதமான சந்தோஷமும் நிலைத்து இருக்கும். நல்லதே நடக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.